அனைவருக்கும் வணக்கம். 2018ஆம் ஆண்டுக்கு முன்னால் சேத்துக்குள் இருந்த சண்டிலிப்பாய் இம்முறை மீண்டும் சேத்துக்களே மீண்டும் அமர்ந்துள்ளது. அது நீங்கள் இந்த காணொலிகளை பார்த்திருந்தாலே தெரிந்திருக்கும். உதாரணமாக வெள்ளம் வர முதலே சண்டிலிப்பாய் பிரதேசத்தினுடைய செயலாளர் அவர்கள் சண்டிலிப்பாய் மானிப்பாய் பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்களிடம் கிடைத்த போது அந்த சண்டிலிப்பாய் பகுதியில் உள்ள குளங்களை தூர்வாரி அதனுடைய வாய்க்கால் பகுதிகளெல்லாம் செப்பனிட சொல்லி சொல்லி இருந்தார். அதன்படி சண்டிலிப்பாய் சம்மேளனம் வந்து அந்த குளங்களை தூர்வாரியது, வாய்க்கால்களை செப்பனிட்டது. ஆனால் பிரதேச சபைக்குரிய அங்காளி தொடர்ச்சியாக செல்கின்ற வாய்க்கால் வந்து அது முழுமையாக பற்றைகளால் மூடப்பட்டு அது பிளாஸ்டிக் பைகளாலே நிரவப்பட்டு அது ஒரு அணையாகவே இருந்த காரணத்தினாலே சண்டிலிப்பாயினுடைய தொட்டிலடி, அங்காலே மடத்தடி, சீரணி போன்ற பகுதிகள் இம்முறை முழுமையாக வெள்ளத்தில் நனைந்தார்கள். அந்த குறிப்பிட்ட அந்த பகுதி வயல்களும் முழுமையாக அழிக்கப்பட்டது காரணம் நமது பிரதேச சபையினுடைய செயற்பாடு மிகவும் மந்தகதியில் இருந்தது. உதாரணமாக பிரதேச சபையினுடைய பிரதிநிதிகள் இல்லாத போது பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள் தாந்தோணித்தனமாக, குறிப்பாக அந்த இப்பொழுது இருக்கிற செயலாளர் சபேசன் அவர்கள் தாந்தோணித்தனமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார். நாங்கள் கொழும்பிலிருந்து அப்பொழுது அந்த 7 JVP Colombo மாநசபை உறுப்பினர்கள் அந்த எமக்கு அந்த 5 வாகனங்களை மானிப்பாய் பிரதேச சபைக்கு தர முற்பட்டார்கள். அந்த பொழுது அவர்கள் எதிர்த்தார்கள். எதிர்க்கும் போது அவர்கள் கூறிய மிக முக்கியமான வாசனம் என்னென்று சொன்னால், இந்த கொண்டு போகின்ற வாகனங்களை அங்கே கொண்டு நீங்கள் ஊழலுக்கு தான் பயன்படுத்தப்படுவீர்கள், இதை அங்கே கொண்டு விற்று விடுவீர்கள் என்று சொல்லி தெளிவாக கூறினார்கள். நாங்கள் இல்லை, அவரை அதை அங்கே கொண்டு செயற்படுத்துவோம் என்று அங்கிருந்து கொழும்பிலிருந்து நாங்கள் வாகனங்களை இங்கே எடுத்து கொண்டு வந்தோம். அதில் குறிப்பாக JCB ஒரு இயந்திரம், ஒரு மிக திறமான இந்த வெள்ள அதை கொண்டு வருகின்ற போதே நாங்கள் அந்த டைமில் இருந்த ரோசி சேனநாயக் அவர்களுக்கு நன்றியை தெரிவிக்கும் போதே நாங்கள் கூறியிருந்தோம், எமது வெள்ள அனர்த்தங்களின் போது அது நிச்சயமாக அது எங்களுக்கு அது பயன்படும், அந்த வாகனம் வந்து நமக்கு பயன்படும் என்று நாங்கள் கூறியது. என்ன சிறிய வாகனம் சிறிய இடங்களுக்குள்ளே சென்று அந்த வெள்ளங்களை அதை கிளிய பண்ணக்கூடிய ஒரு அமைப்பிலே அது டயர்களுடன் காணப்பட்ட அந்த வாகனத்தை வெறும் 6-7 லட்சம் ரூபாய்க்கு உள்ளுக்கே செட் பண்ணி அதிலே அது பழுதடையாது என்று பழுதடைந்து முழுமையாக பாவிக்க முடியாது என்ற ரிப்போர்ட்டுகளையும் எடுத்து அந்த வாகனத்தை விற்று விட்டார்கள். அந்த வாகனம் அந்த வாசலிலே வைத்து, அந்த பிரதேசனுடைய வாசலிலே வைத்து 20 லட்சத்துக்கும் அதிகமான பணத்துக்கு இன்னொருவருக்கு விற்பட்டதாகத்தான் அந்த பிரதேச ஊழியர்களே நமக்கு கூறி மிகவும் கவலை வேதனை அடைந்தார்கள். இது சம்பந்தமாக உள்ளூராட்சி உதவி ஆணையாளருடன் நான் சென்று முறைப்பட்டபோது கூட, இந்த விற்கிறது முதலே முறைப்பட்ட கூட அது விற்காது, பிரதேச கொஞ்சம் காசாவது வருதுதான் என்றால் அவர் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அவர்கள் எனக்கு அதை தெரியப்படுத்தினார். அந்த மிக வேதனையான ஒரு விடயம். இந்த விடயங்கள் வந்து இப்பொழுது நமக்கு ஒரு நேர்மையான ஆளுநர் அவர்கள் கிடைத்துள்ளார்கள். இந்த ஆளுநர் அவர்களுக்கு இந்த தகவல் செல்லும் மட்டும் இதை நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தளங்களூடாக அதை சேவை பண்ணி இந்த ஆளுநரிடம் இதை காதுகளுக்கு இதை சென்றடைய நீங்கள் சென்றடைய பண்ண வேண்டும் என்று கேட்கணும். மற்றது குறிப்பாக இன்னொரு 2-3 கிழமைகளில் நாங்கள் போன முறை உள்ளூராட்சி சபையில் இருந்த முன்னாள் உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் எல்லாருமா சேர்ந்து ஒரு மக்களுடைய கையெழுத்து வேட்டியை கொண்டு ஆளுநர்கிட்ட கொண்டு கையளிக்க இருக்கின்றோம். குறிப்பாக குறிப்பிட்ட ஒரு கட்சிக்குடைய சார்பாக இவ்வளவு காலமும் செயற்பட்ட பிரதேசபை செயலாளர் அவருடைய செயற்பாடின் காரணமாகத்தான் குறிப்பாக இந்த சொத்துக்கள் எல்லாம் விற்கப்பட்டிருக்கின்றது. அந்த குறிப்பாக அந்த அதிலே அந்த எமது ஜேசிபி இயந்திரத்துடன் சேர்த்து அந்த உள்ளூராட்சி உதவி ஆணையருடைய பதிவு புத்தகங்களிலே அந்த நான் ஐடென்டிஃபை என்று சொல்லி இருந்த ஒரு பிக்கப் வாகனம் 1 லட்சம் ரூபாய்க்கு அதை எங்கேயோ கொண்டே கராச்சில் ரோபர்ட் அவர்களது கராச்சியில் இருந்த அந்த வாகனத்தையும் எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு அதையும் விற்று அதை விற்க வேண்டுதான் இதை விற்றார்களோ இதை விற்க வேண்டும் அதையும் சேர்த்து விற்றார்களோ என்னென்று நமக்கு கூற தெரியவில்லை. அதை இரும்பு விலைக்கை விற்று இதை மிக லாபத்துக்கு அதை விற்று அந்த பணங்கள் எங்கே போனது, இது சம்பந்த ஒரு விசாரணை குழு ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் கவர்னர் அவர்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கின்றோம். இதை குறிப்பாக இதுக்காக சண்டிலிப்பாய் மக்கள் சார்பாக நான் சென்ற முறை பிரதிநிதியாக செயற்பட்ட ஒரு காரணத்தினால் இன்னும் தெரியலை. இம்முறை சண்டிலிப்பாய்க்கு எந்த ஒரு மின்குழு குமிழ்களை கூட போடுவதற்காக அந்த குறிப்பிட்ட உத்தியோகத்துடன் தொடர்பு கொண்ட போது ஒவ்வொரு காரணங்களை 2-3 மாதங்களாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தவிர அந்த சேத்துக்களை இந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னா அந்த சேத்துக்களை தினமும் 2-3 பேர் விழுந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் குறிப்பாக அந்த பகுதி வாகனங்கள் ஒரு பக்கம் இலங்கை நீர் வழங்கல் வடிகால் அமைப்பு சபையால் பொருத்தப்பட்ட அந்த வாகனங்களுடைய அந்த கிடங்களுக்குள்ளே வாகனங்கள் விழுந்து பாரிய வாகனங்கள் அங்கே சேதமாக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக குறிப்பிட்ட மின்சார சபைக்கு உரிய ஒரு பாரந்துக்கி வாகனம் கூட அங்கே பார்த்திருப்பீர்கள், அந்த சென்ற முறை விழுந்தது. அதுக்கு முன்னம் நாங்கள் இரவிரவாக பல டிப்பர்கள் பல பஸ்ஸுகளை அந்த இடத்திலிருந்து புதைகின்ற போது எடுத்து விடுகின்றோம். அந்த பகுதிக்கு மின்சார வசதிகளை கூட செய்வதற்கு மாநில பிரதேச திட்டமிட்டு பின்வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த இந்த விடயங்கள் அனைத்தையுமே இது குறிப்பாக குறிப்பிட்ட ஒரு அந்த மானிப்பாய் பிரதேசத்தினுடைய எதிர்பார்த்த ஒரு அரசியல்வாதிக்கு அந்த பகுதி மக்கள் வாக்களிக்க தவறிவிட்டார்கள் என்ற காரணத்தால் தான் அவர் இவ்வாறு செய்கிறார் என்று நினைப்பதற்கு நாங்கள் இப்போ தூண்டுகிறோம். அடுத்து மிக முக்கியமான விடயம் இன்னொரு விடயத்தை நாங்கள் பயக்கணும். வளமையாகவே இயல்பாகவே நாங்கள் பிரதேசபை முன்னாள் உறுப்பினராக இருக்கிற போது அந்த ஒலி பெருக்கியிலே பாட்டுகளை சத்தங்களை ஒலிபெருக்கி வருவதற்காக நாங்கள் இலங்கையுடைய தொலைத்தொடர்பு டெலிகாமுடன் அந்த நாங்கள் இந்த போகின்ற பாதைகளுக்கு ஒளிபரப்பு செய்வதற்காகவும் அதை பாட்டு போட்டு கொண்டு போகணும் என்று போகின்ற ரூட்டுகளை அங்கிருந்தே கணனி மூலம் பயன்படுத்தக்கூடிய மாதிரி பல வழிகளை நாங்கள் அதில் ஏற்பாடு செய்து கொண்டோம். ஆனால் அந்த குப்பைகள் குறிப்பிட்ட நம்மளுக்காக தேங்கி தேங்கி கிடக்கிறது. உடனே சண்டிலிப்பாய் மடத்தடி பகுதியில் பார்த்தா தெரியும், அங்காலே மாகியப்பட்டி பகுதி அந்த அந்த பகுதியிலிருந்து குப்பைகள் அள்ளுவதில் மாகியப்பட்டி சந்தை வந்து கிளீன் பண்ணப்படாமல் இருக்கின்றது. இவற்றுக்கெல்லாம் இப்போ திடீரென்று அந்த பிரதேச சபையினுடைய முழு செயற்பாடுமே கையறு நிலைக்கு போயிருக்கின்றது. இவை ஒரு முடிவு கொண்டு வரப்பட வேண்டும் என்றுதான் இந்த இடத்துல மிக முக்கியமாக அதை நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் மிக இதுக்கு தீர்வு காணப்படாத பட்சத்திலே நாங்கள் ஆளுநரிடம் நடைபவனியாகவோ முன்னாள் பிரதேச உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், விவசாய அமைப்புகளை சேர்ந்தவர்கள் அனைவரையும் அள்ளிக்கொண்டு நாங்கள் அந்த இடத்துக்கு போவதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கின்றோம்.
மக்கள் பிரதிநிதிகள் ஆட்சி இல்லாத உள்ளூராட்சி சபை காலம் என்பது மிக ஒரு இருண்ட காலமாகத்தான் இருக்கிறது. பொதுமக்கள் மிகுந்த விசனத்தை எங்களிடம் தெரிவிக்கிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இன்றும் எம்மிடம் குறைகளை சொல்கின்ற அளவுக்கு நாங்கள் அவர்களோடு நெருங்கி வேலை செய்திருக்கிறோம் என்ற அடிப்படையில் அவர்கள் பல குற்றச்சாட்டுகளை சொல்கிறார்கள். அவற்றிலே நீங்கள் குறிப்பிட்டது போன்று திண்மக்கழிவு முகாமைத்துவம் என்பது மிகவும் மோசமாக உள்ளது. தற்போது திண்மக்கழிவு முகாமைத்துவம் என்பது மிகவும் மோசமாக உள்ளது. ஏனென்றால் எனது வீட்டிலேயே கட்டி வைக்கப்பட்ட திண்மக்கழிவு மூட்டைகள் இன்று வரை அகற்ற முடியாத நிலைமை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே என்னுடைய வீட்டிலேயே தேங்கி நிற்கிறது. எனக்கு வெளியில் வைக்க பயம் ஏனென்று சொன்னால் நாய்கள் அல்லது வேறு எதால அந்த திண்மக்கழிவை பிரித்தால் நாங்களே ரோட்டில் குப்பை போட்ட மாதிரி ஒரு தவறான முன்னுதாரணமாக போய்விடும் என்ற காரணத்தால் நான் வீட்டையே வச்சு கொண்டிருக்கிறேன். இப்போதைக்கு அகற்ற முடியாத குப்பை என்றபடியாக தானே அதை வச்சு கொண்டிருக்க வேண்டிய நிலப்பாடு இருக்கிறது. அது மட்டுமல்ல, மீதி மின் விளக்குகள் மிகவும் மோசமான நிலைமை. அது தொடர்பில் நான் பல தடவைகள் பல கடிதங்களை கொடுத்திருக்கிறேன். பேரு கேட்டால் போல் சில மனத்தியாலங்கள் வந்து சில வேலைகளை செய்துவிட்டு போவார்கள். அதுதான் அவர்களுடைய நடவடிக்கையாக இருக்கிறது ஒழிய உள்பகுதிகளிலே மிகவும் மோசமான நிலையிலே மக்கள் பயணிக்க முடியாத நிலைமையிலே பாதுகாப்பில்லாத நிலைமையாக மின் வெளிச்சம் இல்லாத நிலைமை காணப்படுகிறது. அது தொடர்பிலே நான் இப்பவும் அவர்களுக்கு மீள ஒரு நினைவுறுத்தல் கடிதங்களை கொடுத்திருக்கிறேன். பொறுப்புள்ளவர்கள் என்ற ரீதியில் அவர்கள் அதை செய்வார்கள் என நம்புகிறேன். அவ்வாறு இல்லையெனில் நாங்கள் மக்களை திரட்டி ஆளுநர் செயலகத்தை நோக்கியோ அல்லது வடமாகாண சபை பிரதம செயலாளர் அலுவலகத்தை நோக்கியோ அல்லது உள்ளூராட்சி சபை ஆணையாளர் அலுவலகத்தை நோக்கியோ நாங்கள் செல்ல வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமையிலே நாங்கள் இருக்கின்றோம். மிக குறிப்பாக இந்த வெள்ள அனர்த்த சூழ்நிலையிலே மிக வேதனையோடு நான் இந்த விடயத்தை பகிர்கிறேன். அநேகமான வீதிகள், வாய்க்கால்கள் பிரதேச சபையால் பெரிய அளவுக்கு செய்யப்படவில்லை. அந்த துன்பகரமான நிலைமையை நாங்கள் பார்க்கிற போது எங்களுக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கிறது. என்றால் எங்களுடைய சபை காலத்திலே நாங்கள் தினசரி ஒரு மழைக்கால முன்னாயத்தமாக முன்னர் இருந்த தவிசாளரோடு முரண்பட்டு கூட நாங்கள் அநேகமான வேலைகளை செய்வித்திருக்கிறோம். என்னென்று சொன்னால் மழை காலத்தை எதிர்கொள்ளக்கூடிய மாதிரி நிறைய வேலைகளை நாங்கள் ஆயத்த நடவடிக்கைகளால் செய்ய. ஆனால் இன்று அந்த நடவடிக்கைகள் செய்யாத காரணத்தால் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள், இந்த வளவுகளில் கூட எவ்வளவோ வெள்ளம் இன்றைக்கும் நிற்கிற நிலைமை இருக்கிறது. அந்த வெள்ளம் போய் சேர முடியாத ஒரு நிலைமை. இப்போ நாங்கள் காட்டின அந்த வாய்க்காலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் நாங்கள் ஜேசிபி பிடிச்சி துப்புராக்கின வாய்க்கால்கள் இன்றைக்கு அதை எப்படி கிடக்குன்னு பாருங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் கட்டாயம் அதை செய்ய வேண்டிய தேவை இருக்குன்னு சொன்னால் மழை இயற்கையாக மழை நீர் வழிந்து ஓடக்கூடிய வேலையை பிரதேச நிச்சயமாக செய்யும். அதே நேரம் இன்னொரு கோரிக்கையை நான் நேற்று பிரதேச சபைக்கு சென்ற இடத்திலே முன்வைத்துட்டு வந்திருக்கிறேன். ஏனென்றால் வெள்ள நீர் நின்ற இடங்களிலே ஒரு சுகாதார தொற்று நீக்க நடவடிக்கைகளை நிச்சயமாக இந்த முறை செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது. என்னென்று சொன்னால் அநேகமானவர்கள் தங்களுடைய கால்களிலே ஒரு தோல் நோய் ஒன்று ஏற்பட்டிருப்பதாக முறையிட்டிருக்கிறார்கள். அதுக்கு அவர்கள் தனிப்பட்ட ரீதியிலே மருத்துவத்தை தேடி செல்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே அந்த தொற்றுக்கள் சிறுவர்களையோ முதியோர்களையோ தாக்காத வண்ணம் அல்லது விசேட நோய் நிலைமைகளை உள்ளவர்களை தாக்காத வண்ணம் சுகாதார நடவடிக்கைகளை செய்வதற்கு உள்ளூராட்சி சபை சட்டத்தின்படி பிரதேச சபைக்கு அந்த உரித்துக்கள் இருக்கிறது. ஆகவே பிரதேச சபையினுடைய செயலாளர் அவர்கள் இந்த விடயத்திலே நீங்கள் தலையிட்டு நிச்சயமாக இந்த விடயத்தை செய்து மக்களுடைய பொது சுகாதார வாழ்க்கையை ஒரு அனர்த்தமில்லாத வாழ்க்கையை வாழ்வதற்கான வழியை நீங்கள் செய்ய வேண்டும். அல்லது கௌரவ ஆளுநர் அவர்களிடமோ அல்லது நான் முற்கூறிய திணைக்களங்களிடமோ நாங்கள் பொதுமக்களாக இணைந்து நாங்கள் ஒரு போராட்டத்தையோ அல்லது ஒரு மகஜரியோ சந்திக்க அனுப்ப வேண்டிய ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படுவோம். மிக குறிப்பாக மதிப்புமிகு ஆளுநர் அவர்கள் சொன்னது போன்று இந்த நீர்நிலைகளை அல்லது நீரோடக்கூடிய இடங்களை அடைத்து நிற்கின்ற சட்டவிரோத கட்டிடங்கள் தொடர்பிலே மிகுந்த அக்கறையை இந்த சபை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் கட்டிடங்கள் மாத்திரமல்ல, கௌரவ ஆளுநருடைய பார்வைக்கு நான் இன்னொரு விடயத்தையும் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். திட்டமிடப்படாத அபிவிருத்திகளும் இந்த நிலைமையிலே செல்வாக்கு செலுத்தியிருக்கிறது. மிக குறிப்பாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை, வீதி அபிவிருத்தி திணைக்களம் போன்றவற்றால் அவசர கதியிலே நடத்தப்பட்ட சில அபிவிருத்தி காப்பட் வேலை திட்டங்கள் வாய்க்கால்களை வடிகால்களை கண்டறியாமல் செய்யப்பட்ட காரணத்தினாலும் அநேகமான பகுதிகளிலே அந்த வெள்ள நிலைமை இதற்கு. ஆகவே கௌரவ ஆளுநர் அவர்களே, உங்களுடைய பார்வையை சட்டவிரோத கட்டிடங்களுக்கு மாத்திரம் செலுத்தாமல் இவ்வாறான திட்டமிடல் இல்லாத அபிவிருத்தி வேலைகள் தொடர்பிலும் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் உங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஏனெனில் நீங்கள் இந்த மாவட்டத்திலே மிகப்பெரிய அபிவிருத்திகள் நடந்த காலத்திலே நீங்கள் ஒரு அரசாங்க அதிபராக இந்த மாவட்டத்திலே இருந்திருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் இது தொடர்பிலே உங்களுக்கும் அந்த பொறுப்பு நிலை தற்போது ஆளுநராக இருக்கிறதிலே இருமடங்காக இருக்கிறது என்பதை உங்களுடைய கவனத்துக்கு தயவோடு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மக்கள் இனிவரும் காலங்களில் எந்த அனர்த்தத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மக்களாக கட்டமைக்கிறதுக்கு உள்ளூராட்சிகளை சபைகளை பலப்படுத்துங்கள் என்று கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆளுநர் நடவடிக்கை எடுக்க மட்டும் சியா வண்ணங்களன் கொண்ட மாதிரி ஒரு. அடுத்தது.
இதாக இருக்கும், கோர தாண்டவமாக இருக்கும் விலங்குகள். இது சும்மா பகுடி, இது சும்மா எவிடன்ஸ் மாதிரி. இங்கே இது அது பார்க்கவே தெரியாது. எத்தனை இடத்துல போச்சு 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 இருக்குது. மற்ற செனங்கள்லாம் கட்ட வாங்க வந்து அதில் கட்டி கொண்டு இருக்குது. நிவர்த்தி செய்கிறது வந்து செனம் தான்.
எல்லாம் ஒன்றும் இல்லை.
எல்லாம் பிடிங்க இருக்குது.
அந்த சைக்கிளை அதில் பாருங்க, மஞ்சள் எடுங்க.
ஓ
மஞ்சள் 4050.
என்ன வேண்டாம்.
நீங்க இன்னும் படத்தை போடுங்க. மையா ரமணன், இது அல்லலாம் மண்ணாடு.